Mannar நீதிமன்றத்தின் முன் வியாழக்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் போது இருவர் உயிரிழந்துள்ள சம்பவத்தை வழிநடத்தியவர் வெளிநாட்டில் இருக்கின்றார். அவருக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கையை பெற்றுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்றுள்ள ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது, mannar நீதிமன்றத்தின் முன்னால் வியாழக்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தின் போது இருவர் உயிரிழந்திருக்கின்றனர். மாட்டு வண்டி சவாரியை அடிப்படையாக கொண்டு முரண்பாடு காணப்பட்டது. முதல் சம்பவத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இருவர் உயிரிழந்தனர். அதனைத் தொடர்ந்து ஒருவர் வாகனத்தினால் மோதப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருவர் துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்காகி உயிரிழந்தனர். இறுதியாக வியாழக்கிழமை mannar நீதிமன்றத்திற்கு முன் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் உயிரிழந்த இருவரும் முதலாவதாக இடம்பெற்ற இருவரின் மரணம் தொடர்பில் சந்தேக நபர்கள் ஆவர். குறித்த சம்பவத்தை வழிநடத்தியவர் வெளிநாட்டில் இருக்கின்றார். அவருக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கையை பெற்றுள்ளோம் என தெரிவித்துள்ளார். இதேவேளை mannar நீதிமன்றத்திற்கு முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை முன்னெடுக்க நான்கு போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக mannar போலீசார் தெரிவித்துள்ளனர்.